இவ்வளவு பேர் இடம்பெயர்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. வீடு மாற்றி போறவங்கன்னு சொன்னா வந்து ஒரு தொகுதிக்குள்ளதான் இடம் மாறி மாறி இருக்க கூடும். ஆனா தொகுதி விட்டு தொகுதி போறவங்க, மாநிலம் விட்டு மாநிலம் போறவங்க, மாவட்டம் விட்டு மாவட்டம் போறவங்க, அவங்களதான் நம்ம இடப்பெயர்வுன்னு சொல்றோம். அப்படி அந்த அளவிற்கெல்லாம் வந்து தமிழகத்துல வந்து இடப்பெயர்வு வந்து இவ்வளவு தூரம் நடப்பதற்கான சாத்தியப்பாடு இல்லை. பீகார்ல வந்து அறுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் முதலாக இந்த SIR வந்து இதுவரை இல்லாத அளவிற்கு வரலாற்றுல நடக்கல. இதுக்கு முன்னால நடந்ததாக பொய் சொல்லிச்சு தேர்தல் ஆணையம். நாங்க ஏற்கனவே நடத்தி இருக்கிறோம், எட்டு தடவை நடத்தி இருக்கோம், அப்படிலாம் எங்கேயுமே நடக்கல. மீண்டும் மீண்டும் தேர்தல் ஆணையம் பொய் சொன்னது என்று உச்ச நீதிமன்றத்திலையும் நிரூபிக்கப்பட்டு விட்டது. அறுபத்தி ஆறு புள்ளி நாலு லட்சம் பேர் இடம்பெயர்வுங்கிறது. இப்ப இந்த இடம்பெயர்வு அப்படின்னு சொன்னா இவர்கள் எங்க போனாங்க, என்ன செய்தாங்க அப்படின்னு இவங்களுக்கு தெரியலன்னு சொல்றாங்க. இது தெரியலன்னு சொல்றத நம்மால நம்ப முடியல. ஏன் நம்ப முடியல? நீ தேர்தல் கமிஷனை நம்ப மாட்டீங்களா ஒரு இந்தியன் சிட்டிசனா அப்படின்னா, உங்களுடைய கடந்த கால வரலாறு அப்படி சொல்லல, உங்களை நம்ப சொல்லி சொல்லல. நீங்க பீகார்ல என்ன செஞ்சீங்கிறத நாங்க கண்ணால பார்த்துட்டோம் ஐயா. நீங்க கொடுத்த அந்த வாக்காளர் அடையாள அட்டையை நாங்க ஏத்துக்கிட மாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏழை எளிய மக்கள்கிட்ட எது இருக்கக்கூடிய கார்டு எதையுமே நீங்க ஏத்துக்கிட மாட்டீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் உங்களுடைய நோக்கமே எல்லாரையும் சிறுபான்மை மக்களை, ஏழை எளிய மக்களை, மலைஜாதி மக்களை, பெண்களை வெளியேறணும்னு ஒரு நினைப்பு வந்ததுக்கு அப்புறம் இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் நீங்க நடவடிக்கைகள் எடுக்கும் பொழுது நீங்க சொல்றதை எங்களுக்கு நம்ப முடியல. அதற்கான ஒரு நம்பிக்கையை நீங்க இழந்துட்டீங்கன்னு தான் நான் சொல்வேன். மேப்பிங் பண்ண முடியாதவர்களை நீக்குவது அடுத்த ஒரு மாசத்துல நடக்க போகுது. அப்படி அடுத்த ஒரு மாசத்துல எத்தனை லட்சம் பேரை நீக்க போறாங்களோ தெரியல. இது ரெண்டாவது மிகப்பெரிய ஆபத்து. ஐயா, பீகார்ல இருந்து லட்சக்கணக்குல வந்து புதுசா இங்க வந்திருக்காங்களே, அந்த லிஸ்டையும் கொடுத்திருக்கிறாங்களே, அவங்க ஓட்டு போட்டாங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது அங்க பீகார்ல. அப்படிப்பட்டவங்க லட்சக்கணக்கான பேர்களும் இங்கே சேர்க்கப்படவிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவ்வளவு பேரும் வந்ததுக்கு அப்புறம் பாஜக ஓட்டு போட்டா அப்படித்தான் இந்த நாடு இருக்குன்னா ஜெயிச்சுட்டு போட்டோம். ஆனா அதற்காக இந்த நாட்டில் உள்ள மக்கள் நாளைய தினம் எந்த விதமான வாய்ப்பும் இல்லாமல், தங்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய எந்த திட்டங்களையும் அனுபவிக்க முடியாமல், தங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு குடியுரிமை இல்லாத தம்பதிகளுக்கு பிறந்த குழந்தைகளாக ஆக முடியாமல், பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முடியாமல் அப்படிப்பட்ட சூழலுக்கு வந்துவிடக் கூடாது.
வணக்கம், இது AranSei, நான் ஹசீப். இன்று நம்மோடு குடியுரிமை பாதுகாப்பு இயக்கத்தைச் சேர்ந்த கே பாலகிருஷ்ணன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
நேற்றைய தினம் தேர்தல் ஆணையம் சார்பாக SIR நடவடிக்கை முடிவடைந்ததற்கு பிறகான அந்த டிராஃப்ட் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது இதற்கு முன்னர் இருந்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கையிலிருந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி போறேன். ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்கு முன்னர் இதே மாதிரியான ஒரு நடவடிக்கை பீகார்ல மேற்கொள்ளப்பட்டது. அப்போது அங்கிருந்து கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள்ல அறுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டாங்க. அந்த அறுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்ட உடனே இந்தியா முழுவதும் அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியது. அதை எதிர்த்து, அதாவது SIR நடவடிக்கை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திற்கெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் போனார்கள். அது தொடர்பான வழக்கு இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு அது வேற விஷயம். ஆனா அறுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறியது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி ஏழு லட்சம், ஏறக்குறைய ஒரு கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆஹ் இதை எப்படி பார்க்கிறீங்க நீங்க?
பீகார் மாநிலத்துல உள்ள மக்கள் தொகை நம்ம விட ரொம்ப ஜாஸ்தி. அவங்க ஆனா அதை விட கம்மியா உள்ள நம்ம தமிழ்நாடு, அப்படித்தானே இல்லைங்களா? ஆனா இங்க தொண்ணூத்தி ஏழு லட்சம் அதிகப்படியாக இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அளவிற்கு வந்து யாரும் எதிர்பாராத இது. இப்போ பத்திரிகையில கூட செய்தி வந்ததை பார்த்திருப்பீங்க, எண்பது லட்சம் அநேகமா நீக்கப்படலாம்னு சொல்லிட்டு. அண்ணாமலையும் எண்பது லட்சம் நீக்க வேண்டும் என்று அவர் வந்து இவர்களுக்கு உத்தரவு கொடுத்தாரா, அல்லது வேண்டிக்கிட்டாரா, அல்லது ஒன்றிய அமை அமைச்சகமா அவருக்கு தகவல் கொடுத்ததான்னு தெரியல. எண்பது லட்சம். ஆனா இன்றைக்கு அதை விட கூடுதலாக கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூணு ஏழுங்கிறாங்க, அந்த அளவுக்கு நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுல இது ஒரு மிகப்பெரிய அளவிற்கு உயிரிழப்பு வந்து இருபத்தாறு புள்ளி ஒன்பது, இருபத்தி ஏழு லட்சம்னு வச்சுக்கிடலாம். இடப்பெயர்வு அறுபத்தாறு புள்ளி நாலு லட்சம், டூப்ளிகேட் பதிவு மூணு புள்ளி ஒன்பது எட்டு, அதாவது நாலு லட்சம் பேர் டூப்ளிகேட் பதிவுன்னு வச்சுக்கிடலாம். அப்போ இடம்பெயர்ந்தது அறுபத்தாறு புள்ளி நாலு, உயிரிழப்பு இருபத்தாறு புள்ளி ஒன்பதுங்கும் பொழுது இந்த இடப்பெயர்வுங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? இதுதான் இன்றைக்கு நமக்கு வந்து ஒரு உறுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. எப்படி எங்கிருந்து இடம்பெயர்ந்தாங்க? அநேகமாக வந்து இடம்பெயர்ந்தாங்க, இவ்வளவு பேர் இடம்பெயர்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. வீடு மாற்றி போறவங்கன்னு சொன்னா வந்து ஒரு தொகுதிக்குள்ளதான் இடம் மாறி மாறி இருக்க கூடும். ஆனா தொகுதி விட்டு தொகுதி போறவங்க, மாநிலம் விட்டு மாநிலம் போறவங்க, மாவட்டம் விட்டு மாவட்டம் போறவங்க, அவங்களதான் நம்ம இடப்பெயர்வுன்னு சொல்றோம். அப்படி அந்த அளவிற்கெல்லாம் வந்து தமிழகத்துல வந்து இடப்பெயர்வு வந்து இவ்வளவு தூரம் நடப்பதற்கான சாத்தியப்பாடு இல்லை. பீகார்ல வந்து அறுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் முதலாக இந்த SIR வந்து இதுவரை இல்லாத அளவிற்கு அங்க வரலாற்றுல நடக்கல. இதுக்கு முன்னால நடந்ததாக பொய் சொல்லிச்சு தேர்தல் ஆணையம், நாங்க ஏற்கனவே நடத்தி இருக்கிறோம், எட்டு தடவை நடத்தி இருக்கோம், அப்படிலாம் எங்கேயுமே நடக்கல. மீண்டும் மீண்டும் தேர்தல் ஆணையம் பொய் சொன்னது என்று உச்ச நீதிமன்றத்திலையும் நிரூபிக்கப்பட்டு விட்டது. அப்படி இருக்கிற நேரத்துல அவங்க அறுபத்தி ஏழு லட்சத்தை நீக்கியிருக்காங்க அப்படிங்கும் பொழுது அது ஒரு பரபரப்பாக நீங்கள் சொன்னது போல பேசப்பட்டது. ஆனால் அதற்கு